நம்ம எல்லாம் அதிகமாக நன்றி சொல்ல வேண்டியது நம்ம நந்தகுமார் சார் தான். இந்த அனுபவ பகிர்தல் அப்படின்ற வாய்ப்பு எனக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அனுபவ பகிர்தல் இல்லைன்னா மொதல் வாரத்துல இருந்து இந்த பத்து வாரம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றது எனக்கு தெரிஞ்ச என் மனசுல பட்ட சில பதிஞ்ச சில விஷயங்களை அவங்க கூட பகிர்ந்துக்கிறேன். மொதல் வாரம் நமக்கு ட்ரைனிங் எடுத்த ஒரு லயன் மிஸ்டர் சரவணன் சார் வந்து எடுத்தாரு. ஸோ அவரு என்ன எடுத்தாருன்னா பெரிதிலும் பெரிதிகள் அப்படின்ற ஒரு டாபிக் எடுத்தாரு. ஸோ பெரிதிலும் பெரிதிகள் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நாளே வந்து ஒரு நம்ம அப்துல் கலாம் ஐயா போட்டு தான் ஆரம்பிச்சார் ஃபர்ஸ்ட் ஸ்லைடு. ஸோ கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? கனவு காணுங்கள் அப்படின்னா என்னன்னா பெருசா கனவு காணுங்கள், நம்ம எண்ணங்கள் வந்து ரொம்ப பெருசா இருக்கணும். அதுதான் பெரிதிலும் பெரிதிகள் அப்படின்னு ஒரு டாபிக். நம்ம நம்ம உயர்வா நம்ம எண்ணங்கள் இருந்தால்தான் நம்ம அதுல இருந்து சாதிக்க முடியும் அப்படின்ற மாதிரி. உயர்வான எண்ணங்கள் அப்படின்னா எனக்கு அது சொல்லும் போது என்ன தோணுச்சு, எங்க ஸ்கூல்ல எங்க டீச்சர் சொல்லுவாங்க, நீங்க நூறு மார்க் எடுக்கணும்னா எண்பது மார்க் எடுக்கலாம், எண்பது எடுக்கணும்னு சொன்னீங்கன்னா ஒரு அறுபது மார்க் எடுக்கலாம், அறுபது மார்க் எடுக்கணும்னு சொல்லி நீங்க படிச்சீங்கன்னா நாற்பது மார்க் எடுத்து பாஸ் ஆகலாம், நாற்பது மார்க் எடுத்து பாஸ் ஆனா போதும் எடுத்து படிச்சோம்னா ஃபெயில் ஆயிடலாம். ஆனா ஃபெயில் ஆகுறது கஷ்டம், பாஸ் ஆகுறது ஈஸி அப்படின்னு. அதுதான் அன்னைக்கு அங்கே நோட்ஸ். ஸோ நம்மளோட எண்ணங்கள் வந்து எப்பயுமே உயர்வா இருக்கணும், உயர்வா இருந்தா நம்ம சாதிக்கலாம் அப்படின்ற விஷயத்த சொன்னாரு. அடுத்த ஒரு சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் ஒரு ஸ்லைட் கூட போட்டாரு. என்னன்னா அறிவு என்றால் தினமும் எதையாவது சிந்திக்க வேண்டும், அறிவு என்றால் தினமும் புதிதாக ஏதாவது கற்றுக்கொள்ள வேண்டும், நீயே தடை, நீயே விடை, நீயே ஒளி, நீயே வழியினர். அந்த ஆறு வார்த்தையில எல்லாமே இருக்கு, நமக்கு வேணுன்ற எல்லா விஷயமும் அதுல இருந்தது. அறிவு என்றால் தினமும் நம்ம ஏதாவது புதுசா சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன் பிசினஸ் இப்படி இருக்கு, இதை பத்தி என்ன அடுத்த லெவலுக்கு போகலாம், அதே மாதிரி புதுசா ஏதாவது கத்துக்கணும், பிசினஸ்ல ஏதாவது புதுசா நம்ம கத்துக்கணும். அடுத்து வந்து நீயே தடை, நமக்கு நம்ம தான் தடை, வேற யாரும் தடை இல்லை. நீயே விடை, நீ உனக்கு நீ தான் விடை அப்படின்ற விஷயம் சொன்ன. அப்புறம் நீயே ஒளி, நீயே வழி. ஒரு இடத்துல ஒரு இருட்டா இருக்குன்னா உனக்கு நீ தான் ஒளி, நீ தான் வழி அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னா. ரொம்ப அருமையான விஷயம். அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல என் மனசுல பதிஞ்சுது. ரெண்டாவது கிளாஸ் எடுத்து நம்ம முருகபாரதி சார். முருகபாரதி சார் என்ன சொன்னாரு, ரொம்ப சிம்பிள், ட்ரிபிள் எம் ஃபார்முலா ஒன்று சொன்னார். எம்எம்எம் அப்படின்னா ஒரு கஸ்டமர் வந்து நம்ம சைட்டுக்கு வராங்கன்னும் போது அவங்க ஒரு ரிஜிட்டா இருப்பாங்க, ஒரு ஒரு அவங்க ஒரு மனசு கவலையில இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் மாதிரி வரலாம். ஸோ அவங்க வந்து ட்ரிபிள் எம் ஃபார்முலா என்னன்னா மெல்ட், மோல்டு, மேக் அப்படின்னாரு. மெல்ட் அப்படின்னா அவங்கள வந்து ஃபர்ஸ்ட் அவங்கள ஒரு கம்ஃபர்டா ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம கூட கார்ல வரும்போது ஏறினாங்கன்னா முதல்ல அந்த கம்ஃபர்ட் அந்த ஜோனுக்குள்ள அவங்கள கொண்டு கம்ஃபர்ட் ஜோன்ல கொண்டு வரணும். அவங்கள அவங்கள பேசி அவங்க ஏதோ ஒரு வீட்டுல ஒரு கவலையில இருக்கலாம், ஏதாவது ஒரு அர்ஜென்டா ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், பயன் பண்ணி நம்ம கிட்ட வாக்கு கொடுத்துட்டு வர வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அவங்கள முதல்ல நம்ம கம்ஃபர்ட் ஜோன் கொண்டு வரணும். அவங்க ஈஸியா பேசி சார் நம்ம எங்க போயிட்டு இருக்கோம், சைட் விசிட் போயிட்டு இருக்கோன்ற மென்டலுக்கு அவங்கள கொண்டு வரணும். அதான் மெல்ட் அப்படின்றாரு. அப்புறம் மோல்டு அப்படின்னா அச்சின்னு வாங்க தமிழ்ல மோல்டு, நமக்கு ஏத்த மாதிரி நம்ம போற சைட் விசிட் எந்த சைட்டுக்கு நம்ம போக போறோம், என்ன அவர் வாங்க போறாருன்ற மென்டாலிட்டி அவளை கொண்டு வரதான் மோல்டு அப்படின்றாரு. ஸோ அதுக்கப்புறம் இந்த ரெண்டு மென்டாலிட்டி கூட நம்ம கொண்டு வந்துட்டு நம்ம நினைச்சதை நம்ம சாதிக்க முடியும், அதுதான் மேக் அப்படின்னு. அப்போ அவர் தாராளமா இடத்த வாங்கிடுவாரு. மூணு மூணு எஸ் சொல்லணும் அப்படின்னு கேட்டார். மூணு எஸ் கொண்டு வர வைக்கணும் நம்ம கஸ்டமர் கிட்ட அப்படின்னாரு. நம்ம சொல்ற விஷயம் சார் உங்களுக்கே தெரியும், என் கம்பெனி பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லுவோம். ஆமா சார் எனக்கு தெரியும், நான் நான் உங்களுக்கு ஆன்லைன்ல லிங்க் அமிச்சேன், வெப்சைட் லிங்க் அமிச்சேன் அப்படின்னு பார்ப்போம். ஆமா சார் எனக்கு தெரியும் சார், அது இல்லாம நாங்கள் போட்டிருக்க சைட் லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் நாங்கள் போட்டிருக்க சைட்லாம் நல்லா டெவலப் ஆயிட்டு இருக்கு, உங்களுக்கு நான் வீடியோ அமிச்சிருந்தேனே சார், பாத்தீங்களா சார்? ஆமா சார், நாங்க எப்போ போட்டாலும் உடனே டெவலப் ஆகுது, நீங்களும் காமிச்சு போன வருஷம் போடல வீடு.
ஆமா சார், எஸ். அந்த மூணு எஸ் எப்படியாவது நம்ம ரிலேட்டட் பண்ண நம்ம பிசினஸ்ல கொண்டு வந்தோம்னா நம்ம சேல்ஸ் எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னார். அந்த மூணு ட்ரிபிள் எம் ஃபார்முலாவும் மூணு எஸ் ஃபார்முலாவும் எனக்கு மனசுல பதிஞ்சுது. ஸோ மூணாவது வாரம் எடுத்தவர் விஜய் மித்ரன் சார். விஜய் மித்ரன் சார் ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணாருங்களா. விஜய் மித்ரன் சார் சொன்ன விஷயம் என்னன்னா, அவர் அன்னைக்கு கிளாஸ் ஆரம்பிச்சதுல முடிகிற வரைக்கும் லட்சுமண் சார் பத்தி தான் பேசியிருந்தார். அவர் சொன்ன ஒரு வார்த்தை, there is no second option for first opinion. என் மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சுது. There is no second option for first opinion. ரொம்ப நம்ம கவனமா கையாள வேண்டிய விஷயம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம், ஒரு கல்யாணத்துக்கு போறோம், ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் போறோம், ஒரு சீமந்த ஃபங்க்ஷன் எதுக்காக போறோம்னா நம்ம யாராவது ஒருத்தர் டார்கெட் பண்ணோம். அந்த இடத்துல யார் அவங்க சொந்தக்காரங்க, யாரு கொஞ்சம் வசதியான ஆளு, யார் இடம் வாங்குவா வாங்க மாட்டாங்க டார்கெட் பண்ணா அவங்க கிட்ட நம்ம போய் நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணாம அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணாம நம்ம நடந்துக்கணும். அதுதான். ஒருத்தர் போய் ஒருத்தர் இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்கன்னா இன்னொருத்தர் போய் பண்ண முடியாது. அன்னைக்கு ஃபர்ஸ்ட் அவருக்கு முன்னாடி நிறைய பேர் வந்திருந்தாலும் லட்சுமணன் சார் போய் கை கொடுத்து, சார் நான் லட்சுமணன் சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் அப்படின்னு பேசுனதால அந்த மீட்டிங் முடிச்சுட்டு போறவங்க விஜய் மித்ரன் சார் அவர் பேர் தான் யூஸ் பண்ணார். லட்சுமணன் சார், லட்சுமணன் சார், அதுதான் there is no second option for first opinion அப்படின்றத மிக தெளிவா புரியுது. அதுக்கப்புறம் அப்புறம் நாங்க வர ஆளு எல்லாருமே பேச ஆரம்பிச்சோம். அதுக்கு அந்த இதுக்கு அப்புறமா தான் எல்லாரும் அந்த யார் கெஸ்ட் வராங்க அவங்க கிட்ட நாங்க பேச ஆரம்பிச்சோம். அது எங்களுடைய வளர்ச்சி. அது அன்னைக்கு நாம கத்துக்கிட்டோம். சோ விஜய் மித்ரன் சார் அப்புறம் மூணு ஃபார்முலா சொன்னார். டுவெண்ட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு ஒரு விஷயம் சொன்னார். இருபது அடி, இருபது இன்ச்சு, இருபது வார்த்தைகள். ஒருத்தர் நம்ம மீட் பண்ண போறோம், ஒரு சிஇஓ ஒரு கம்பெனிக்கு போறோமோ இல்ல கஸ்டமர் மீட் பண்ண போறோம் போது இருபது அடி முக்கியமான விஷயம். நம்ம இருபது அடிக்கு முன்னாடி நம்ம எப்படி நடந்து வரோம், என்ன ட்ரெஸ் போட்டிருக்கோம், நம்ம அப்பியரன்ஸ் வச்சு அவங்க நம்மள ஒரு சில விஷயம் கணிப்பாங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் இருபது இன்ச்சு அவங்களுக்கு நமக்கு வந்து இருபது இன்ச்சு அப்படின்றது ஒரு ஒன்னே ஒன்றரை அடி ஒன்னே முக்கால் அடியில நம்ம எப்படி நம்மளுடைய கார்டு அவங்க கிட்ட கொடுத்து பிரசன்ட் பண்ண போறோம் சார் அப்படி நம்ம கொடுக்குறோம் இல்லையா, அது ரொம்ப முக்கியம். அவங்க நம்ம கவனிப்பாங்களாம் அந்த விஷயம் சொன்னார். அப்புறம் இருபது வார்த்தைகள். ஃபர்ஸ்ட் ஒருத்தரை நம்ம மீட் பண்ணும் போது நம்ம பேசுற முதல் இருபது வார்த்தைகள் தான் அவங்கள ஈர்க்கும். ஃபர்ஸ்ட் செல் your self அப்படின்றாங்க இல்லையா, முதல்ல நம்மளை விற்கணும், நம்மளை பிடிச்சாதான் நம்ம கிட்ட அவங்க வாங்குவாங்க. சோ அந்த இருபது அடி, இருபது இன்ச்சு, இருபது வார்த்தைகள் வந்து நம்மளை வந்து சேலை க்ளோஸ் பண்ண ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொன்னார். ஸோ அது எனக்கு ரொம்ப மனசுல பதிஞ்ச வார்த்தைகள். அப்புறம் இன்னொரு விஷயம் சொன்னார், நம்ம பேசுற வார்த்தை நம்ம கஸ்டமர் மீட் பண்ணும்போது, மார்க்கெட்டரை மீட் பண்ணும்போது நம்மளோட வார்த்தைகள் வந்து நூறு சதவீதத்துல ஏழு சதவீதம் தான் அவங்கள போய் ரீச் ஆகும். நூறு பர்சன்ட் நீங்க பத்து வார்த்தை நூறு வார்த்தை பேசுனீங்கன்னா ஏழு வார்த்தை தான் அவங்க காதுல கேட்குன்ற மாதிரி நமக்கு புரியுது. புரியுதுங்களா? ஏழு சதவீதம் தான். அடுத்து முப்பத்தெட்டு சதவீதம் நம்ம அணிஞ்சிருக்க உடை, நம்ம அணிஞ்சிருக்க உடை அது வந்து அவங்கள கவர் பண்ணுமா. Balance seven plus thirty eight போட்டீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் வருது. மீதி இருக்க ஐம்பத்தைந்து சதவீதம் என்ன அங்க வந்து டாமினேட் பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பாடி லாங்குவேஜ். இப்போ பாடி லாங்குவேஜ்ல என்னன்னா நம்ம அவங்க கிட்ட போய் பிஹேவ் பண்ண போகும்போது என்னெல்லாம் பேசுறோம், எப்படி நம்ம நம்ம உட்காரதுல இருந்து நிக்கிறதுல இருந்து ஏஞ்சிக்கிறது ஒவ்வொரு விஷயமும் அவங்க கவனிப்பாங்க. ஸோ ஒரு சேல்ஸ் க்ளோசிங்ல ஒரு சேல்ஸ் ஒருத்தர் சைட்டு கூப்பிட அவங்க வீட்டுக்கு போய் நம்ம நின்னா கூட ஸோ ஏழு சதவீதம் தான் நம்ம வார்த்தைகள், பயனளிக்குது. முப்பத்தெட்டு சதவீதம் வந்து நம்மளுடைய ட்ரெஸ்ஸிங் அவங்க ப- கவனிக்கிறாங்க. பிளஸ் ஐம்பத்தஞ்சு சதவீதம் வந்து நம்ம பாடி லாங்குவேஜ் தான் அவங்க கவனிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இது வந்து நான் அவர்கிட்ட இருந்து விஜய் மித்தன் சட்டத்தை எடுத்துக்கிட்டேன். அது இல்லாம எனக்கு ரொம்ப பிடிச்சது there is first no second option for first opinion. இது நம்ம எல்லாரும் கவனிக்கணும். ஸோ நாலாவது கேஸ் வந்து தணிகைவேல் பாண்டியன். இதுதான் நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. டீம் மேனேஜ்மெண்ட் அவர் சொல்லி கொடுத்திருந்தா பைப் லைன் பதிப்போம் அப்படின்றது தான் அது நாலாவது பாயிண்ட். தணிகைவேல் பாண்டியன் சார் அதை வந்து ரொம்ப ஈஸியா சொல்லி கொடுத்தாரு. ஒரு ஆக்டிவிட்டி மூலியமா காமிச்சாரு. ஒரு ரெண்டு டீம்ல இருந்தும் ஆளுங்களை கூப்பிட்டாரு. ஃபர்ஸ்ட் ஒரு பேனா ஒரு ரெண்டு அடியில வச்சு எடுக்க சொன்னார், நான் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நாலு அடியில வச்சு எடுக்க சொன்னா அப்ப எனக்கு ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ணாங்க. ஒருத்தர் என் காலு கையை பிடிச்சிட்டு எடுத்தோம். அதுக்கப்புறம் ஒரு ஆறு அடி தள்ளி வச்சார். ஆறு அடி தள்ளி வைக்கும் போது எங்க குரூப்ல இருந்து ஒரு டீம் ஒரு அஞ்சு பேர் ஹெல்ப் பண்ணாங்க. அஞ்சு பேர் ஹெல்ப் பண்ணி அதை வந்து ஒரே பிக்ல எடுக்கணும் அப்படின்னா. ஸோ என்ன விஷயத்துல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம தனியா செஞ்சோம்னா செய்ய முடியாததை ஒரு டீம் ஒர்க் இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் ரெண்டு பேர் இருந்தாங்க, இன்னும் கஷ்டமா இருந்தா ஒரு அஞ்சாறு பேர் இருக்கும்போது ஈஸியா செய்யலாம் அப்படின்றது அந்த team work. Team work never never fails. So நம்ம ஒரு குழுவா இருந்து செஞ்சிட்டோம்னா அதெல்லாம் செய்யலாம். அதுக்கு இன்னொரு விஷயமும் எனக்கு அப்ப ஞாபகம் வந்து நம்ம வாரன் பஃபட், உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரர் வாரன் பஃபட் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ தூங்கும் போதும் உனக்கு வருமானம் வரும் வரை ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளணும் அப்படின்னா அதுதான் டீம் ஒர்க். நம்ம வெளியூர்ல இருந்தாலும் நம்ம தூங்கிக்கிட்டு இருந்தாலும் நமக்கு உடம்பு சரியில்லை, எங்க பசங்களுக்கு உடம்பு சரியில்லை, எங்க ஹாஸ்பிட்டல் போகணும், நம்ம டீம் நம்ம தான் ஒர்க் பண்ணும். அதாவது நம்ம வந்து ஒரு ப- அஞ்சு மணி நேரம் பத்து மணி நேரம் ஒர்க் பண்றோம்னா நம்ம டீம்ல ஒரு பத்து பேர் இருந்தாலும் நூறு மணி நேரம் ஒர்க் பண்ணோம். நம்ம வந்து ஒரு மாசம் ஃபுல்லா ஒரு பத்து மணி நேரம் டெய்லி ஒர்க் பண்ணி நம்மளால ரெண்டு சேல்ஸ் போட முடியும். ஒரு பத்து பேர் நம்ம டீம் நமக்காக ஒர்க் பண்ணாங்கன்னா நூறு மணி நேரம் வேலை செஞ்சா நம்ம பத்து சேல்ஸ் போடலாம். இதுதான் டீம் சேல்ஸ், இதுதான் பைப் லைன் பதிப்போம் அப்படின்றத தணிகைவேல் பாண்டியன் சொன்னார். ஸோ அஞ்சாவது அஹ், இது எடுத்தவர் வந்து மாயாவரம் சரண் சார். ரொம்ப காமெடியா எடுத்தவர். ஏன்னா நான் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் நான் பார்க்க மாட்டேன், நான் வந்து டை கூட போட மாட்டேன்னு சொன்னேன். அவர் கம்பல் பண்ணதால நான் இப்ப டை போட்டேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த இடத்துல எனக்கு என்ன பிடிச்சதுன்னா அவருடைய கான்ஃபிடென்ஸ். என்ன கான்ஃபிடென்ஸ்னா அவருக்கு அவர் என்ன பேச போறோன்றத நல்லா தெரிஞ்சிருக்காரு. என்ன சப்ஜெக்ட் அவர் கொடுத்துருக்காங்க, அந்த சப்ஜெக்ட் நான் பேசுவேன். எனக்கு வந்து ட்ரெஸ் முக்கியம் இல்லை, நான் பேசுவேன், என்னுடைய நாலேஜ் என் மேல எனக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குன்னு வந்தார் பாத்தீங்களா. அந்த இடத்துல ரொம்ப பிடிச்சது எனக்கு அவர் சார். வெறும் ஒரு டை தான் கட்டியிருந்தா கூட நான் கழட்டி போட்டு வந்தாரு. ஆனா அவர் தான் நம்ம எல்லாரும் நிறைய இம்ப்ரெஸ் பண்ணார். மாயாவரம் சரண் சார் அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, உங்க அவங்களுடைய பொசிஷன்ல நம்ம இருந்தால் சார் நம்ம சைட் விசிட் போலாம், நம்ம சைட் நம்ம நம்ம பிளாட்டை போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம நம்ம சைடு இருந்து திங்க் பண்ணாம அவர்கள் சைடா இருந்து அவங்க என்னெல்லாம் கேள்வி கேட்பாங்க, அவங்களுக்கு என்னெல்லாம் ஒரு டவுட் வரும் அப்படின்னு நீங்க முன்னாடியே திங்க் பண்ணி வச்சு அவங்க கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் கொடுங்க. பதில் கொடுத்தீங்கன்னா நீங்க சீக்கிரமா முடிச்சலாம். அவர் வந்து அவர் கொடுத்தது வந்து அப்ஜெக்ஷன் ஹேண்ட்லிங் கொடுத்தாங்க. அவருக்கு எப்படி ஒரு அப்ஜெக்ஷன் வரும், அப்ப நம்ம சைட் விசிட் போறோம்னா ஒரு கஸ்டமரை கூட்டு போறோம்னும் போது அந்த கஸ்டமர் என்னெல்லாம் கேட்பாங்க நம்ம கிட்ட அப்படின்னு நீங்க முன்னாடி யோசிச்சிருக்கணும். So know the K Y C of your customer அப்படின்னாரு. கஸ்டமரோட கேஒய்சி நம்ம தெரிஞ்சு வச்சு அவங்க யாரு, அவங்க என்ன பேக்ரவுண்ட் என்ன, அவங்க கிட்ட எதுக்கு வராங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வராங்களா, வீடு கட்டுறதுக்கு வராங்களா, இல்ல பொண்ணு கல்யாணத்துக்கு விற்கணும் வந்தாங்கன்னா ஷார்ட் டைம் இன்வெஸ்ட்மெண்டா பண்ணி கொடுக்கணும் நம்ம. ஸோ அந்த மாதிரி நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை பத்தி நம்ம பேசினோம்னா நம்ம சீக்கிரமா சக்சஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆறாவது கேஸ் எடுத்தவர் பாண்டிச்சேரியில இருந்து மிஸ்டர் பிரெயில் சார் வந்தார். ஸோ அவர் வந்து கடைசியா வந்து அவர்கிட்ட சார் இன்சிஸ்ட் பண்ணி சொன்னது வந்து ஒரு ஃபோரம்ல ட்ரெஸ்ஸிங் பத்தி என்ன பண்ணணும் அப்படின்றத சொன்னார். அது வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் கான்சியஸ் கம்மியாக தான் அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல. ஸோ அந்த கான்சியஸ் சென்ஸை வந்து அவர் நம்ம கொண்டு வந்தார். என்னன்னா, நான் வந்து உங்களை மதிக்கிறதுக்காக தான் நான் வந்து கோட் சூட் போட்டு வந்திருக்கேன், மற்றபடி இதை நான் போட்டு வரல. ஸோ இது வந்து ஒரு ஃபோரம்க்கு நம்ம வரோம்னா அங்கே போடுற ட்ரெஸ்ஸிங் அங்கே இருக்கிற எல்லாருக்கும் நம்ம கொடுக்குற மரியாதை அப்படின்னு சொல்லி அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பத்தி ரொம்ப அருமையாக சொன்னார். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ஆறு ஏழு பாயிண்ட் சொன்னார். எனக்கு ரொம்ப முக்கியமான பாயிண்ட், ரொம்ப அருமையான பாயிண்ட். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு சேல்ஸ் பண்ண போறோம், ஒருத்தவங்களை மீட் பண்ண போறோம்னா ட்ரஸ்ட் your self அப்படின்னு சொன்ன ஒரு பாயிண்ட். முதல்ல நம்மளை நம்ம நம்பணும். நம்ம தெளிவா கான்பிடன்ஸா நாலேஜபிளா இருந்தா தான் நம்ம தைரியமா போய் பேச முடியும். ஸோ யாரையும் பயப்படாதீங்க. பயப்பட நீங்க போறதுக்கு முன்னாடி ட்ரஸ்ட் your self, உங்களை நீங்கள் நம்புங்கள் அப்படின்னார். அதுக்கப்புறம் நீங்க சொல்ல போற விஷயம் என்ன அப்படின்னா மேக் it simple அப்படின்னார். ரொம்ப சிம்பிளா சொல்லுங்க, எளிமையா சொல்லுங்க. நீங்க பாத்தீங்கன்னா இந்த பத்து வாரமும் கிளாஸ் எடுத்து நமக்கு எடுத்தவங்க எல்லாருமே நந்தகுமார் சார் நம்ம ஒரு பெரிய நன்றி சொல்றோம். என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்கவுங்க அவங்க தலைப்புல கிங்கு எடுத்த எல்லாருமே அவரு என்ன செலக்ட் பண்ணி கொடுத்தாரோ அந்த டாபிக்கை ஒருத்தவங்க சும்மா பேசுறதுக்கும் அவங்க வாழ்க்கையில ப்ரூஃப் பண்ணிட்டு பேசுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஸோ ஒவ்வொருத்தரும் ப்ரூஃப் பண்ணி பேச, அவர் வந்து ஒரு மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் விற்கிற கம்பெனில கடலூர்ல ஒரு பெரிய போஸ்டிங்ல இருந்து இப்போ வந்து இந்த ட்ரைனிங் ஃபீல்ட்ல இருக்காரு. அவர் என்ன சாதிச்சாருன்றதை நமக்கு சொன்னாரு, எப்படி சாதிச்சாரு, எதுவுமே பேசாம எப்படி ஒரு சேல்ஸ் எடுக்கணும் அப்படின்றத பத்தி சொன்னார். அதுக்கப்புறம் கடலூர்ல ஓஎன்ஜிசியில ஒரு சிஇஓ பார்க்க போனார்னா இவரு கிட்ட வரும்போது அந்த கோட்டை கழட்டி வச்சுட்டு பேசுவாராம். கழட்டி வச்சு அப்பதான் அந்த ஃபோரம்க்கு என்ன நம்ம மரியாதை கொடுக்கணும், ட்ரெஸ்ஸிங் என்ன போடுறது நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த சிஇஓ ஒரு தெலுங்குக்கார, ஆந்திரால இருந்து வந்த ஒரு பேர்லாம் சொன்னா எனக்கு ஞாபகம் இல்லை. அவங்க அவர் மீட் பண்ண வரும்போது குடுன்னு போய் உடனே அந்த கோட்டு வேஸ்கோட் போட்டு கோட்டை போட்டு வந்து உட்காந்து பேசுவாராம். திருப்பி அவங்க வெளியில போனாலும் திருப்பி இவங்க வந்து கோட்டெல்லாம் வந்து சாதாரணமா பேசுவாங்க. ஸோ அந்த ட்ரெஸ்ஸிங் கோடுக்கு என்ன மரியாதைன்றத அந்த இடத்துல சார் ரொம்ப தெளிவா சொன்னாரு. கஸ்டமர் ஹேண்ட்லிங் எப்படி பண்ணணும் அப்படின்றத அவருக்கே ஊரியா உரித்த முறை அப்படி தடவி கொடுத்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு அழகா சொன்னார் அவரு. ஆஹ் இந்த இடத்துல அவர் சொன்ன ஃபர்ஸ்ட் வந்து ட்ரஸ்ட் your self சொன்னாரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து கீப் it simple அப்படின்னாரு. ரொம்ப சிம்பிளா சொல்லுங்க, ரொம்ப கடினமா சொல்லாதீங்க அப்படின்னாரு. மூணாவது பாயிண்ட் வந்து லிசன் அப்படின்னாரு. நீங்க போன உடனே அவங்கள நிறைய பேச விடுங்க, நீங்க பேசாதீங்க. அவர் சொன்ன ரெண்டு விஷயம், எக்ஸ்பீரியன்ஸ் is marketing அப்படின்னாரு. இன்னைக்கு மார்க்கெட்டிங் வந்து லிசனிங் தான் மார்க்கெட்டிங். நீங்க வந்து பேசு நிறைய பேசுறது மார்க்கெட்டிங் இல்ல, நீங்க நிறைய கேட்கறதா இன்னைக்கு மார்க்கெட்டிங் அப்படின்னு சொன்னார். அது ரெண்டு வார்த்தை நம்ம ரொம்ப நோட் பண்ணி வச்சுக்க வேண்டியது. So first trust yourself, keep it சிம்பிள்னாரு, listen அப்படின்னாரு. லிசன் லிசன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரீஅஷூர், மறுபடியும் அவங்க நம்ம என்னைக்கோ பேசியிருப்போம், திருப்பி அவங்கள மீட் பண்ண போறோம், மீட் பண்ண போறோம், மறுபடியும் அவங்க இன்னைக்கு அவங்க இன்ட்ரெஸ்டா இருக்காங்களா ரீஅஷூர் பண்ணிக்கங்க அப்படின்னாரு. இப்போ ஓன் your script, உங்களுடைய ஓன் ஸ்கிரிப்ட் வச்சுக்கோங்க. எல்லாரும் பேசாம நீங்க பேசாத, உங்களுக்குன்னு சில வார்த்தை இப்ப நம்ம கம்பெனி நம்ம யூஸ் பண்ணலாம். மத்தவங்க சொல்ல முடியாத வார்த்தை என்ன, நம்ம தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு, மத்தவங்க சொல்ல முடியாது, எல்லாருக்கும் முப்பத்தஞ்சு வருஷம் அனுபவம் இருக்கு. அதே மாதிரி நாங்க வந்து we are giving life time guarantee அப்படின்னு. இதெல்லாம் ஓன் ஸ்கிரிப்ட், நமக்கு நம்ம கம்பெனில இருக்கவங்க மட்டுமே பேசக்கூடிய ஒரு வார்த்தை. இதான் நமக்குன்னு ஒரு ஓன் ஸ்கிரிப்ட் வச்சுக்கோங்கனாரு. அதுக்கப்புறம் ஸ்வீட் இந்த டீல் அப்படின்னா கடைசி டைம்ல கொஞ்சம் இழுபறியா இருக்குது அந்த சேல்ஸ் அப்படின்னு அந்த இடத்துல ஸ்வீட் இந்த டீல் அப்படின்னா ஏதோ ஒரு ஆஃபர் ஏற்கனவே இருக்கும், அதை முதல்ல சொல்லக்கூடாது. கடைசி டைம்ல அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு வந்து அந்த சேல்ஸை நீங்க ஈஸியா க்ளோஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா சேல்ஸ் ஈஸியா முடியும் அப்படின்ற ஒரு மாதிரி சொன்னார் சார். ஸோ ஏழாவது எடுத்தவர் எல்லாருமே ஜாம்பவான் தான், மிஸ்டர் ராஜேஷ்குமார் ஃப்ரம் கரூர் எடுத்தாரு. ஸோ கரூர் அவரு தான் ரொம்ப வித்தியாசமா சொன்னார். ரொம்ப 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 எளிமையா வீட்டில் இருக்க எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னாரு. அவரு குறித்த டாபிக் வந்து நெட்வொர்க் பில்டப், எப்படி நம்மளோட நெட்வொர்க் நம்ம விரிவுபடுத்திக்கிறது அப்படின்றத பத்தி எடுத்தாரு. சார் சொல்லும் போது அவர் வந்து நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழில் நீங்க கிங்கா இருக்கணும், நீ எதை செஞ்சா பெஸ்ட் செய் அப்படின்னா. அவர் வந்து ஒரு ட்ரைனரா பெஸ்டா இருந்தாரு. ஒரு பொலிட்டிஷியன் ட்ரைனர் பண்ணா எப்படி இருந்தாலும் பெஸ்ட்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் ஒரு பாலிடிக்ஸ்ல ஒரு மாநில லெவல்ல ஒரு போஸ்டிங்ல இருக்கேன் அப்படின்னு அதையும் சொன்னாரு. அதையும் அவர் பெஸ்டா இருக்கிற மாதிரி காமிச்சு, வீட்லயே நான் தான் கிங்கு, நான் டைம் மேனேஜ்மெண்ட் நல்லா பண்றேன் அப்படின்னாரு. ஸோ அவரு சொன்ன விஷயம் என்னன்னா, நீங்க வந்து நம்மளாம் வந்து இப்போ ஒரு ஒரு அரசர் மாதிரி, சிற்றரசர் மாதிரி இருக்கும், நம்மளாம் ராஜா தான். நம்மளாம் யாரு? ராஜா. நம்ம என்ன ஆகணும்? மகாராஜா, சக்கரவர்த்தி ஆகணும் அப்படின்னாரு. எப்படின்னா பல ராஜாக்கள் நம்ம கீழே வச்சுக்கணும். அது என்னன்னா நம்ம பல டீமை உருவாக்கி வச்சுக்கணும் அப்படின்ற அர்த்தத்தை தான் கிங் ஃப்ரம் எம்பரர் அப்படின்னாரு. நீங்க கிங்கா இருந்து ஒரு எம்பரரா மாறணும், ஒரு சக்கரவர்த்தியா நீங்க மாறணும் அப்படின்னு சொன்னார். அது ரொம்ப ரொம்ப சிம்பிளா கஸ்டமர் எப்படி இருப்பாங்க, மார்க்கெட் எப்படி, அவங்க எப்படி எப்படி பார்க்கணுன்றது ஒரு ரொம்ப ரொம்ப சிம்பிளா சொன்னாருன்னு சொன்னால. அது என்னவா இருக்குன்னா, முட்டை அப்படின்னா முட்டையில யார் யாருக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டார் அன்னைக்கு. ஒருத்தர் எனக்கு அவிச்ச முட்டை பிடிக்கினாரு, ஒருத்தர் எனக்கு ஆம்லெட் பிடிக்கினாரு, ஒருத்தர் ஆஃப் பாயில் பிடிக்கினாரு, ஒருத்தர் வந்து ஃபுல் பாயில் பிடிக்கினாங்க, ஒருத்தர் வந்து பொடி மாஸ் பிடிக்கினாங்க, ஒருத்தர் வந்து எனக்கு கலக்கி பிடிக்கினாரு. ஸோ ஒரே ஒரு பேர் முட்டை தான். அந்த முட்டையில ஆறுல இருந்து ஏழு வெரைட்டி இருக்கு இல்லையா, இந்த ஏழு வெரைட்டி தான் நம்ம கஸ்டமர் அப்படின்னா. உங்க கஸ்டமரு ஏழு வெரைட்டி பிடிக்கும். ஒருத்தருக்கு முட்டை அவிச்ச முட்டையை கட் பண்ணி பெப்பர் போட்டு உப்பு போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும் பிடிக்கும். ஒருத்தருக்கு வந்து ஆஃப் பாயில் பிடிக்கும், ஒருத்தருக்கு ஆம்லெட் பிடிக்கும், ஒருத்தர் ஃபுல் பாயில் பிடிக்கும், ஒருத்தருக்கு பொடி மாஸ் பிடிக்கும், ஒருத்தர் கலக்கி பிடிக்கும்னா நம்ம கஸ்டமருக்கு என்ன பிடிக்கும், அந்த இடத்துல வர கஸ்டமர் மாறணும்னு சொன்னாரு. ஸோ எட்டாவது எடுத்தவர் வந்து அஸ்வின். அஸ்வின் சார் வந்து பர்சனல் பிராண்டிங் பத்தி சொன்னார். அஸ்வின் சார் அஸ்வின் சார் வந்து அவர் சின்ன வயசுல பெரிய சாதனை பண்ணியிருக்காரு. ஸோ அன்னைக்கு நாங்களாம் ரொம்ப அவர்கிட்ட விரும்பி எல்லாம் நிறைய பேர் செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டோம். அவர் சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, பர்சனல் பிராண்டிங் நம்ம நம்மளை வந்து டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னாரு. ஸோ அது அப்போ வந்து நான் என்ன நினைச்சு பார்த்தேன், நான் வந்து எப்பயுமே ஒயிட் ஷர்ட் போட்டிருப்பேன், பேண்ட் போட்டு இன் பண்ணி ஷூ போட்டுன்னு வருவேன். அப்போ நிறைய முறை நான் திடீர்னு ஒரு நாள் ஒயிட் ஷர்ட் போடணும்னா இன் பண்ணாம வரும்போது என்ன அசோக் சார் ஒரு நாள் பார்த்து கேட்டேன், இது ஒயிட் ஷர்ட் போடல, ஏன் இன் பண்ணலன்னு நான் கேட்டேன். எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்போ சரவணனா இன் பண்ணியிருப்பாரு, ஒயிட் ஷர்ட் போடு, ஒயிட் ஷர்ட் போடலாம் கேட்பாரு என்ன. அப்போ வந்து இதுதான் நம்ம பிராண்டிங்கு. ஒரு நாள் வந்து நான் சந்தனம் வச்சிருப்பேன், சந்தனம் போட்டு வச்சிருப்பேன். ஒரு நாள் நான் சந்தனம் போட்டு வைக்காம அன்னைக்கு மனுஷன் என்ன வந்து கேட்டார், அவர் மறந்துருக்கலாம், எனக்கு ஞாபகம் இருக்கு, ஏன் இன்னைக்கு வைக்கல அப்படின்றார். ஸோ அப்பனா ஸோ என்னுடைய பிராண்டிங் மாதிரி அதே நம்ம கஸ்டமரும் நம்ம எல்லாரையும் ஒவ்வொருத்தரையும் ஒரு பிராண்டா பார்ப்பாங்க. இப்போ வந்து ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி தலை வாடுறது, பூ வைக்கிறது போட்டு எல்லாத்தையும் நம்மளை கவனிச்சிருப்பாங்க. நம்ம பிராண்டிங்கு கஸ்டமர் இருப்பாங்க. ஸோ நம்ம அவங்க கிட்ட போய் பேசும்போது அதே மாதிரி போனோம், ஏதோ ஒன்று மிஸ் ஆனாலும் அவங்க ஒரு சிலர் கேட்பாங்க, ஒரு சிலர் கேட்காம இருக்கலாம் இருக்கலாம். ஸோ பர்சனல் பிராண்டிங் ரொம்ப முக்கியன்றதை அதில் உணர்ந்தோம். அவர் அதிகமாக சொன்னது ரீல்ஸ் நிறைய போடுங்க, நிறைய ரீச் ஆகும். வீடியோஸோட ரீல்ஸ் ரீச் ஆனால் ரீல்ஸ் போட்டாலும் வீடியோ போட்டாலும் அது அதுக்கு ஒரு அல்காரிதம் இருக்கு. அல்காரிதம்னா ஒரு சின்ன ரீல்ஸ் தான், ஆனால் அதுக்கு நான் எட்டு மணி நேரம் நான் செலவு பண்ணணும். என்ன ஒரு நல்ல தரமான ஒரு கேமரால எடுக்கணும், அதுக்கு நல்ல மைக் யூஸ் பண்ணணும், கரெக்டான டைமிங்ல இருக்கணும், கரெக்டான வார்த்தை இருக்கணும், தம்ப்நெயில் இருக்கணும். ஸோ என்ன முக்கியமானது அப்படின்றத ரொம்ப அழகா ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொன்னாரு. ஸோ அதிகமா இன்னைக்கு ஏ என்ன ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ன கவனிக்குதுன்னா, நம்ம எவ்வளவு நேரம் பாக்குறோம், நம்ம என்ன பாக்குறோம் அதுதான் மறுபடியும் மறுபடியும் வருதுன்னு சார் சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி எது நீங்க போட்டாலும், ரீல்ஸ் போட்டாலும், வீடியோ போட்டாலும், என்ன பண்ணாலும் அதுக்குன்னு ஒரு அல்காரிதம் பண்ணி நீங்க வந்து போட்டீங்கன்னா நிறைய பேர் save and share, save and share இதுதான் ரொம்ப முக்கியம். அடிக்கடி கிட்டத்தட்ட ஒரு பத்து வாட்டிக்கு மேலே save and share, save and share இதுதான் அடிக்கடி சொல்லிட்டே இருந்தாரு. ஸோ நம்ம போடுறதே நிறைய பேர் சேவ் பண்ணணும், சேவ் பண்ணதை ஷேர் பண்ணாதான் நிறைய பேர் பார்ப்பாங்க. நீங்க நிறைய அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய அறிவாற்றலும் வளரும் அப்படின்றத சார் சொன்னாரு. ஸோ அதுக்கடுத்து ஒன்பதாவது வந்தவங்க ஸ்ரீரங்கத்தில் பிறந்து தாம்பரத்துல வந்து இருக்கிற கமலி மேடம் வந்து சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க அதை ப்ரூஃப் பண்ணாங்க. ப்ரூஃப் பண்ணாங்க தான் வந்து சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, வேலையும் வீடும், வீடும் வேலையும் அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட், அருமையான சப்ஜெக்ட், நம்ம எல்லாருக்கும் ரொம்ப முக்கியம். அந்த சப்ஜெக்ட் யாரை மாத்தி சொல்லியோ என்ன நிறைய மாத்திருக்கு. ஸோ என் வீட்டுக்கு என் பசங்களோட நான் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவங்க சொன்ன விஷயம் ஃபர்ஸ்ட் செட்டிங் பவுண்டரிஸ் அப்படின்னாங்க. செட்டிங் பவுண்டரிஸ் என்னன்னா, உங்களுடைய வேலைக்கு ஒரு பவுண்டரி. வீட்டுக்கு போனா போன் எடுக்க மாட்டேன், போன்ல பேசக்கூடாது. ஆஃபீஸ் வந்து ஆஃபீஸ் வேலை, வீட்டுக்கு போனா வீட்டு வேலை மட்டும் தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் டைம் மேனேஜ்மெண்ட், ட்ரஸ்ட் மேனேஜ்மெண்ட் ரெண்டு சொன்னாங்க. டைமை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, ட்ரஸ்ட் சில விஷயங்கள் நமக்கு வரும்னு சொல்லுவாங்க, திடீர்னு புக்கிங் பண்ண அட்வான்ஸ் கொடுக்க வரணும் வரலாம், உடனே சோர்ந்து போயிடக்கூடாது. ட்ரஸ்ட் மேனேஜ்மெண்ட் ஒன்று சொன்னாங்க. அதுக்கப்புறம் விட்டு கொடுத்தா கெட்டு போவதில்லை, விட்டு கொடுங்க, விட்டு கொடுத்தா கெட்டு போக மாட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வே வீடு வேலை அப்படின்றத அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு அருமையான சின்ன எடுத்துக்காட்டு சொன்னாங்க. என்னன்னா, ஒரு கழை கூத்தாடி ஒரு கயிற்று மேல நடக்கும்போது ஒரு கொம்பு வச்சுக்கிட்டு இப்படி இப்படி சாஞ்சிட்டே நடப்பாங்க. ஆனா எப்பயுமே அவரால் ஒரு பக்கம் சாய முடியாது. ஒண்ணு வீட்டு பக்கமும் சாய முடியாது, வேலை பக்கம் முழுசா சாய முடியாது, சாஞ்சா கீழே விழுந்துருவாங்க. ஸோ ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி தான் போகணும் அப்படின்றத ரொம்ப எளிமையா, நம்ம கூட ஒரு குழப்பத்துல இருக்கான், வீடுக்கு முக்கியத்துவமா வேலைக்கு முக்கியத்துவமா, ரெண்டுமே ஈக்குவல். இதுல வந்து நீ இந்த பக்கம் சாஞ்சாலும் விழுந்து அது பக்கம் சாஞ்சா கடை கூத்தாடி எப்படி நடக்கிறாங்களோ அதே போல நம்ம நடக்கணும். அதுதான் வீடு வேலையை எப்படி பேலன்ஸ் பண்ணணும். சார் இதுதான் அந்த நாலு விஷயம். ஏன்னா செட்டிங் பவுண்டரிஸ், உங்களுக்கு ஒரு பவுண்டரி வரதுக்கு அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது வீடு வேலை கிடைக்கல, கல்யாணம் பண்ண ஹாஸ்பிட்டல் வேலையை வித்துட்டாங்க. அது மாதிரி நமக்கு எது தேவை தேவையில்லாததை முடிவு பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அவங்க சொன்ன முக்கியமான விஷயம், அவங்க குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி கண்டிப்பா அவங்க குடும்பத்துல நைட் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்களா முதல்ல. இப்ப வெளியூர்ல இருந்தாலும் மாதத்துக்கு ஒரு முறை அவங்க ஊருக்கு போகும்போது அவங்க ஃபேமிலியோட சண்டேனா ஃபேமிலியோட உட்காந்து மூணு பேர் ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடுவாங்களாம். அப்போ அவங்களுக்குள்ள டிஸ்கஷன், அதாவது குவாலிட்டி டைம் ஸ்பெண்டிங் அப்படின்றாங்க. குவாலிட்டி டைம் ஸ்பெண்டிங் நம்ம குடும்பத்தோட சும்மா நானும் உட்கார்ந்து சாப்பிட்டுன்னு இல்லை, குழந்தையோட குழந்தைக்கு என்ன பிடிக்குமோ அப்படி பேசுங்க, மனைவிக்கு என்ன பிடிக்குமோ அப்படி பேசுங்கனாரு. அந்த இடத்துல சார் எனக்கு நந்தகுமார் சார் அன்னைக்கு ஷேர் பண்ண விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி. நான் வீட்டுக்கு போயிட்டே இருப்பேன். வீட்டுக்கு போயிட்டே இருக்கும்போது அது வரைக்கும் அமைதியா இருப்பாங்க. வீட்டுக்குள்ள போனோன்னே என் பேக் வாங்கிட்டு தான் பால் வாங்கிட்டு வாங்க அப்படின்வாங்க. அது ஏன் எனக்கு அதை வரும்போதே சொல்லக்கூடாதா அப்படின்னு சார் கேட்டதுக்கு அதுக்கு அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னா, நீங்க வரும்போது ட்ரெயினரு, நீங்க வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் எங்க வீட்டுக்காரரு அப்படின்னாங்களாம். அப்ப நம்ம யாரு? நம்மளும் அதான் தானே. நம்ம கம்பெனில ஃபர்ஸ்ட் இருக்கலாம், செகண்ட் இருக்கலாம், தேர்ட் இருக்கலாம், பெரிய ஜாம்பவானா இருக்கலாம். ஆனா நம்ம கம்பெனில இருந்து போகும்போது முதல்ல சொல்ல வீட்டுக்குள்ள போனா நம்ம கணவர், ஒரு குழந்தைக்கு அப்பா, அப்பா கேட்க தான் செய்யும், அப்பா இதெல்லாம் வாங்கி தரணும். அப்புறம் நிறைய பாராட்டுங்க, நாங்க எல்லாரையும் பாராட்டுங்க. பாராட்டு தான் இன்னைக்கு பிடிக்கும். இன்னைக்கு எல்லாருக்குமே பிடிச்சது பாராட்டு. குறை சொன்னா பிடிக்கல. உணல்
நான் தொடப்ப கொடுத்து பெருக்க விடுறாங்கண்ணா.
சார் இதுதான் விட்டு கொடுத்தா கெட்டு போவதில்லை. அது அது இன்னொரு முக்கியமான விஷயம். ராஜகுமார் சார் ஒரு விஷயம் சொன்னார், அதை பதிவு பண்ணோம், இது நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா அது சொன்னா ஒரு ஒரு ஒருத்தருக்கு வந்து அவங்க அவங்களுடைய ஊர்ல வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஒன்னா வாழ்ந்ததுக்கு கப்பு கொடுத்தாங்களாம். அப்ப கூடும்போது அந்த அந்த நமக்கு தெரியும், பின்னாடி வந்தவங்களுக்கு தெரியுன்றதை சொல்றேன். அப்ப அவர் சொன்னாரா, எப்படி சார் இருபத்தஞ்சு வருஷம் உங்க மனைவியோட ஒன்னா வாழ்ந்தீங்க, அது ரகசியம் என்ன கேட்கும்போது, அந்த நான் ஃபர்ஸ்ட் ஹனிமூனுக்கு நான் வந்து ஆல்ப்ஸ் மலைக்கு போனேன். அப்போ வந்து நான் ஒரு குதிரையில, என் ஒய்ஃப் ஒரு குதிரையில போனோம். அப்போ ஃபர்ஸ்ட் எங்க எங்க ஒய்ஃப் ஏறின குதிரை வந்து லேசா தள்ளி விட்டுச்சு. இது ஃபர்ஸ்ட் டைம் சொல்லிச்சு அந்த எங்க ஒய்ஃப் சொன்னாங்க. ரெண்டாவது முறை ஏறும்போது ரெண்டாவது முறை அவங்களை கீழே தள்ளி விட்டுச்சு. இப்போ இது செகண்ட் டைம் அப்படின்னு சொன்னாங்க. திருப்பி கொஞ்ச தூரம் போகும்போது மூணாவது முறை அந்த குதிரை கீழே தள்ளி விட்டோன்னே எங்க மனைவி அந்த குதிரையை சுட்டுட்டாங்க. அந்த குதிரை செத்து போச்சு. அப்போ எனக்கு அதே மாதிரி நான் வீட்டுக்கு திரும்பி வந்தோடனே ஒரு முறை நான் ஒரு தவறு செஞ்சேன், இது ஃபர்ஸ்ட் முறை அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நான் எதுவுமே சொல்றது இல்ல, சரிம்மா சாரிம்மா இது ரெண்டு தான் சொன்னேன் அப்படின்னு ராஜேஷ்குமார் சார் பதிவு பண்ணாரு. இந்த விஷயம் எனக்கு மைண்ட்ல இருந்து இதை நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா விஷயத்தை சொன்னாலும் அதை எளிமையா நமக்கு புரி புரியுற மாதிரி ரொம்ப சிம்பிளா சொல்லும்போது அது எல்லாருடைய மைண்ட்லயும் போய் ஏறும் அப்படின்றது இந்த ஒன்பது ஒன்பது கிளாஸ் தெரிஞ்சு இன்னைக்கு கிளாஸ்ல வெற்றி விடியல் சார் சீனிவாசன் சார் நம்ம அசோக் நகர்ல இருந்து வந்தாரு. ரொம்ப அருமையா ரொம்ப எளிமையா சொன்ன விஷயம். ஒரு பாலிசி அவர் பிடிக்கணும்னா அறுபத்தி நாலு நோ அவர் எதிர்பார்க்க வேண்டியிருக்கு, ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ நம்ம அதே தான் நூறு பேர்கிட்ட பேசினா முப்பது பேர் காது கொடுத்து கேட்பாங்க, இருபது பேர் எஸ் சொல்லுவாங்க, பத்து பேர் வரேன்னு சொல்லியிருப்பாங்க, அஞ்சு பேர் வருவாங்க, ரெண்டு பேர் டோக்கன் பண்ணா ஒன்னு சேல்ஸ் இருக்கு. இதுதான் வந்து அறுபத்தி நாலு நோ சொல்லி அதுக்கப்புறம் முப்பத்தாறு பேர்கிட்ட பேசினாதான் ஒன்னு.